என் தங்கப்பிள்ளையே, இன்னும் சிறிது நேரத்தில் மிக பெரிய மகிழ்ச்சி ஒன்று என் பிள்ளைக்கு காத்து கொண்டிருக்கின்றது. பஞ்சமி இரவில் இந்த தாயானவள் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, பஞ்சமி நேரம் ஆரம்பிக்கும் பொழுது என் குழந்தை உன் மனதிற்குள் என்ன தோன்றியதோ, எந்த விஷயம் இன்று உனக்கு செய்தியாக கிடைத்தால் மனமகிழ்ச்சி அடைவாய் என்று நினைத்தாயோ, அந்த விஷயத்தை நீ இன்று காதார கேட்கப் போகின்றாய். என் குழந்தையே, நீ உனக்கான பஞ்சமி வரத்தினை இன்று உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்றாய். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இன்று ஈடேறப் போகின்றது. இந்த வராகியினுடைய வாக்கு உன் மனதில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் இன்று உன்னை ஓரளவிற்கு வாழ்க்கையில் நல்லபடியாக கொண்டு சேர்த்திருக்கின்றது. இனிமேலும் சிறிது தூரம் மட்டும்தான் உனக்கு கஷ்டங்கள், அதன் பிறகு சந்தோஷங்கள் மட்டுமே உனக்கு முழுமையாக நிலைத்து நிற்கும். இப்பொழுது படுகின்ற இந்த சோதனை காலத்தை கடந்து வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ அங்கேயே தேங்கி நிற்கவில்லை. எத்தனையோ தடங்கல்களை தாண்டி தாண்டித்தான் நீயும் வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஏற்படுகின்ற தடங்கல்கள் எல்லாவற்றையுமே முட்டி மோதி நீ சரி செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற இது போன்ற விஷயங்கள் உனக்குள் ஏற்படுகின்ற அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த வராகியை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றதல்லவா? இது போதுமே என் பிள்ளை. இனி வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நீ எளிதாக கடந்து வந்து விடுவாய். என் தங்கமே, இந்த தாயானவள் இந்த பஞ்சமி இரவில் உன்னோடு பேச வந்ததற்கு அதிமுக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. இன்று இரவு இந்த தாயானவள் உனக்கு காட்சி கொடுக்க போகின்ற வெற்றி செய்தியினை ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். அது எப்படி என்றும் அம்மா உனக்கு சொல்லியிருந்தேன். ஒருவேளை என்னுடைய பிள்ளைகளில் சிலர் இந்த செய்தியினை கேட்காமல் இருந்திருக்கும் பட்சத்தில் இப்பொழுது அம்மா மீண்டும் ஒரு முறை உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். இன்று உன் தாயானவள் உனக்கு காட்சிகள் எதையும் கொடுக்க போவதில்லை. மாறாக நான் இருக்கப் போவதை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். இந்த தாயானவள் உன்னுடைய பூஜையில் கலந்து கொண்டதை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். என் பிள்ளை, என்னுடைய குழந்தை யாருக்கேனும் தீட்டு நேரமாக இருக்கும் பட்சத்தில், இன்று பூஜைகள் செய்ய இயலாத நிலைமை இருக்கும் பட்சத்தில், இல்லத்தில் இருக்கின்ற யாரேனும் ஒருவரை வைத்து இன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். என் பிள்ளையே, ஏனென்றால் இன்று உன் வராகி காட்சி கொடுக்கப் போவது உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை உணர்த்தப் போவது உன்னுடைய தீப ஒளியில். உன்னுடைய தீப ஒளியானது அமைதியாக எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அம்மாவின் வருகை அங்கு இல்லை.
எப்பொழுது உன்னுடைய தீபமானது ஓங்கி எரிகின்றதோ, உன்னுடைய விளக்கிலிருந்து வருகின்ற சுடர் ஓங்கி எரிகின்றதோ, அப்பொழுதே நீ உறுதி செய்து கொள்ளலாம், வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய பூஜையில் கலந்து விட்டாள் என்று. என் தங்கமே, நான் இருக்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். அங்கே நல்ல செயல்கள் மட்டுமே நடக்கும். குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனமகிழ்ச்சி ஏற்படும். சந்தோஷம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் தாண்டவமாடும். என் தங்கமே, நான் நுழைந்து விட்டதை உணர்ந்து விட்ட பிறகு உனக்கு மனதிற்குள் ஏற்படுகின்ற அந்த சந்தோஷத்தை முதலில் நீ எப்படி வெளிப்படுத்த வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, உன் வராகியானவள் என்னை பார்த்து நீ கையெடுத்து வணங்க வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக தெய்வங்களை கையெடுத்து கும்பிட்டு வணங்குவதை விட யாசகம் கேட்பது போல கை விரித்துத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் தெய்வம் அப்பொழுதுதான் நம் பிள்ளை நம்மிடம் கையேந்தி நிற்கின்றதே என்று சொல்லி உடனடியாக மனமிறங்கி ஓடோடி வந்து உன்னுடைய வேண்டுதல்களை செய்து கொடுப்பார்கள். என் தங்கமே, இன்று உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன், அதை தெளிவாக புரிந்து கொள். கோவிலானாலும் சரி, இல்லத்தின் பூஜை அறையானாலும் சரி, என் குழந்தையே, ஒரு குடும்பமாக நிற்கும் பொழுதோ ஒட்டு மொத்தமாக பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து நிற்கும் பொழுதும் சரி, தெய்வத்தினுடைய திரையை அகற்றி அங்கே தீபாரதனை காட்டும் பொழுது தெய்வம் முதன் முதலில் பார்க்கின்ற முகம் ஒரு நல்ல தெய்வ கடாட்சமான முகமாக இருக்க வேண்டும். அதாவது அம்மா சொல்வதற்கான காரணம், அங்கே ஒரு சுமங்கலியோ அல்லது சிறு குழந்தையினுடைய முகத்தையோ அவர் முதன் முதலாக பார்க்க வேண்டும். எதற்காக அம்மா சொல்கிறேன் தெரியுமா? என் குழந்தையே, தெய்வம் முதன் முதலாக கண் திறந்து பார்க்கும் பொழுது எதிரில் என்ன காண்கின்றார்களோ அதுவாகவே அவர்களினுடைய மனநிலை மாறிவிடும். நல்ல மன சந்தோஷமானவர்களை பார்க்கும் பொழுது தெய்வத்திற்கும் மன மகிழ்ச்சி ஏற்பட்டு அதன் பிறகு வருகின்ற எல்லோருக்குமே தெய்வம் சந்தோஷமாக அருளை கொடுப்பார்கள். அதே நேரத்தில் முதலில் யாரேனும் தன்னுடைய கணவனை இழந்தவர்களோ மனைவியை இழந்தவர்களோ நிற்கும் பட்சத்தில் தெய்வம் அவர்களை கண்டவுடன் மனம் வேதனைப்படும். அவர்க்காக அவர்கள் இவர்களை ஒதுக்கி வைக்கவில்லை. தன்னுடைய பிள்ளை இப்படி வேதனைப்பட்டு நிற்கின்றதே, என் குழந்தை வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கின்றதே என்ற முகத்தை முதலில் தெய்வம் பார்த்தவுடன் மற்றதன் பின்னால் வருகின்ற எல்லோரையுமே தெய்வம் அதே பாவ நோக்கோடுதான் பார்ப்பார்களே தவிர அவர்களை நினைத்து வேதனைப்பட்ட அந்த வேதனையானது கடைசி வரை அவர்கள் மனதில் இருந்து நீங்காது. அதனால் எப்பொழுதுமே தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யும் பொழுது நல்ல சுமங்கலி பெண்கள் மட்டுமல்ல, சிறு குழந்தைகள் யாரேனும் முன்னால் நின்று தெய்வத்தினுடைய அருளை அனைவருக்கும் பெற்று கொடுக்க வேண்டும். இது ஒவ்வொருவரின் கடமையும் கூட. இங்கே சிலர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அது என்ன, நான் இப்படி இருக்கிறேன் என்பதற்காக என்னால் என்னை முன்னால் விட மாட்டீர்களா? நான் அப்படியானால் தெய்வத்தை வணங்குவதற்கு தகுதியற்றவர்களா என்று சொல்லி அதை பிரச்சனையாக்கத்தான் முயற்சி செய்கின்றார்களே தவிர அவர்களுக்கு தெய்வத்தினுடைய மனநிலை என்னவென்று புரியவில்லை. என் பிள்ளையே, இதுவெல்லாம் உனக்கு எதற்கு சொல்கின்றேன் தெரியுமா? இந்த நாளில் தெய்வத்தை வணங்கும் பொழுது நிச்சயமாக சிறு குழந்தையை முன்னிறுத்தி வணங்குவதும் அல்லது சுமங்கலி பெண்கள் முன் நின்று வணங்குவதும் முதலில் இல்லத்திற்கு நல்லதொரு மங்களகரமான கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதைத்தான் அம்மா சொல்ல முயற்சிக்கின்றேன். தெய்வம் உன்னை கண்டதும் மன மகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லோருக்கும் ஆசிகளை நல்லபடியாக வழங்க வேண்டும். இன்று உன் இல்லத்தில் இது நடக்கவிருப்பது உறுதியான பிறகு என் குழந்தை இதை தெரியாமல் நீ செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இனி என்னாலும் உனக்கான வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட அதிசக்தி வாய்ந்த பல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ என்னை இன்று கண்டவுடன், அம்மாவை தீபத்தில் ஓங்கி எறிவதை கண்டவுடன் என் பிள்ளை நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைந்து என்னை நீ மனதார வணங்கத்தான் போகின்றாய். கையெடுத்து நிற்கின்ற என் பிள்ளை கைகளில் ஒன்றும் பெறாமல் சென்று விட மாட்டாய். நீ வேண்டி கேட்டதை அம்மா உனக்கு சர்வ நிச்சயமாக பரிசாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பஞ்சமி இரவில் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் எத்தனை குழந்தைகளுக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையை, உனக்கு கிடைத்ததை எண்ணி மன சந்தோஷம் அடைந்து கொள். மன நிம்மதியை இன்று நீ பெற்றுக்கொள். இன்று இரவானது என் பிள்ளைக்கு அதிகமான மன அழுத்தம் இல்லாமல் மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இரவாக இருக்க வேண்டும். வராகியை உன்னுடைய மனதிற்குள் நிலை நிறுத்தி வைத்து விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு இன்று நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கும் பொழுது உன் மனது அமைதி அடையத்தான் செய்யுமே தவிர தேவையில்லாத எண்ணங்களை அது தூக்கி சுமக்காது. என் பிள்ளையே, என்னுடைய வாக்கினை கேட்டால் உனக்குள் நிம்மதி பிறக்கும் என்று நம்புகின்றாயல்லவா? அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. அம்மா என்றென்றைக்கும் உன்னோடு உன் வாழ்க்கையில் நிறைந்து நிற்பாள் என்பதனை மறந்து விடாதே. நீ எப்பொழுதெல்லாம் என்னை அழைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் நான் உன்னை காக்க ஓடி வந்து கொண்டிருப்பேன். என் பிள்ளையே, அம்மா உன் கண்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். ஆனால் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்கு நான் நிச்சயமாக நீ கேட்ட உதவிகளை எல்லாம் செய்து கொடுத்து விட்டுத்தான் அங்கிருந்து செல்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, சில நாட்களுக்கு முன்பாக உன் வாழ்க்கையில் நீ என்ன கேட்டாலும் உனக்கு உதவிகளை செய்கின்றது போல ஒரு உறவு கிடைத்ததல்லவா? அது இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்ததுதான். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் அவர்கள் உன் மீது அதிக அன்பு வைத்திருப்பார்கள். இது போன்ற உறவுகள் எல்லாம் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காது. அப்படியானால் அந்த உறவுகள் போல உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துவது உன் தாயானவள் நான் தான் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு பாதுகாவலாக உன் அம்மா உன்னோடு நிற்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு. இந்த பஞ்சமி வாக்கு உன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.